ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இன்ட்ரெஸ்டிங்கான job opportunities, walk in interviews தான் பார்க்க போறோம். எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னா பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ள போயிடலாமா? ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்ஸ் நம்ம பெங்களூர்ல லொகேட் ஆயிருக்க ஃபர்ஸ்ட் சோர்ஸ் சொல்யூஷன் லிமிடெட் அப்படின்ற கம்பெனில இருந்து கஸ்டமர் சர்வீஸ் அசோசியேட்கான வாய்ஸ் ப்ராசஸ் அண்ட் சேட் ப்ராசஸ்க்கான ஓப்பனிங் தான் இவங்க கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் வந்து welcome பண்றாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் இன்டர்நேஷனல் ப்ராசஸ் பேக்ரவுண்ட்ல இருந்தீங்கனாலும் தாராளமா அப்ளை பண்ணிக்கலாம். Strong communication and analytical skills இருக்கணுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க இன்ட்ரெஸ்டட் அப்படின்னா டைரக்ட் வாக்கின் இன்டர்வியூ கொடுத்துருக்க வென்யூக்கு போய் அட்டன் பண்ணிக்கோங்க. 11 AMல இருந்து 5 PM வரையும். நீங்க இன்ட்ரெஸ்டட் அப்படின்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஓப்பனிங்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ARF அப்படின்ற டிசைன் சர்வீஸ் பேஸ்ட் கம்பெனில ஓப்பனிங் கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா HR recruiter and office கோஆர்டினேட்டருக்கான opening தான் இவங்க கொடுத்துருக்காங்க. லொகேஷன் வந்து பாத்தீங்கன்னா HCR layout பெங்களூர்ன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒர்க் ஃப்ரம் ஆஃபீஸ் தான். யார் யார் அப்ளை பண்ணிக்கணும்னு பாத்தீங்கன்னா freshers 2024-25 batches apply பண்ணிக்கலாம். Strong communication and interpersonal skills இருக்கணுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்க eager to learn, grow, HR and admin டொமைன்ல இருந்தீங்கன்னா நீங்க தாராளமா அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு பாத்தீங்கன்னா கீழே அவங்களோட மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. அந்த மெயில் ஐடி யூஸ் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. மேல அவங்களோட வெப்சைட் கொடுத்துருக்காங்க, அது கூட நீங்க போய் செக் அவுட் பண்ணி பாருங்க. நீங்க இன்ட்ரெஸ்டட் அப்படின்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் அவுட் பண்ணாம. நெக்ஸ்ட் ஓப்பனிங் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வளசர்வாக்கம் சென்னையில லொகேட் ஆயிருக்க பெஸ்ட் போட்டோகிராஃபி அப்படின்ற கம்பெனில இருந்து client relationship executive and studio sale கோஆர்டினேட்டருக்கான opening தான் இவங்க கொடுத்துருக்காங்க. Communication skills and friendly and polite, அதுக்கப்புறம் சம் அதர் ரெக்யர்மெண்ட் ஸ்கில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாத்தையுமே ரீட் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்க இன்ட்ரெஸ்டட் அப்படின்னா கீழே அவங்களோட நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு உங்களுடைய ரெசியூமை சென்ட் பண்ணுங்க. டவுட் கிளாரிஃபிகேஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணி கூட கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஓப்பனிங் வந்து பாத்தீங்க அப்படின்னா டிஜிஸ் ஐலர் அப்படின்ற கம்பெனில இருந்து full stack developer and front end டெவலப்பருக்கான opening தான் இவங்க எடுத்துட்டு இருக்காங்க. நீங்க இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் அப்படின்னா கீழே அவங்களோட மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. அந்த மெயில் ஐடி யூஸ் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. டவுட் கிளாரிஃபிகேஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா வெப்சைட் செக் அவுட் பண்ணி பாருங்க. நம்பர் கொடுத்துருக்காங்க, கால் பண்ணி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. இன்டர்வியூ ஷெட்யூல் பண்ணி டைரக்ட் வாக்கின் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கோங்க, மிஸ் அவுட் பண்ணாம. விப்ரோல ஒரு மாஸ் ஹையரிங் போயிட்டு இருக்கு ஃபார் ட்ரைனி பொசிஷனுக்காக. நீங்க BE, BTech, MCA graduate இருந்தீங்கன்னா தாராளமா அப்ளை பண்ணிக்கலாம். வித் உங்களுக்கு SDLC, SQL software testing ரிலேட்டடான நாலேஜ் இருந்துச்சு அப்படின்னா நீங்க தாராளமா அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து சர்வீஸ் அக்ரிமெண்ட் பேஸ்ல தான் இருக்கும். 12 month of service agreement இருக்குன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. 5:30 PMல இருந்து 3 AM வரையுமே உங்களுக்கு இருக்குன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. Shift timing, mode of interview வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் டு ஃபேஸ் இருக்குன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் then உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் லிங்க் கொடுத்துருக்காங்க, அதையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அண்ட் then இது அப்ளை பண்ணக்கூடிய லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ரீட் அவுட் பண்ணி அப்ளை பண்ணுங்க. நானும் இதை அப்ளை பண்ணி பார்த்தேன். ஸோ அதையும் உங்களுக்கு வியூ பண்ணுறேன். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்க கேட்பாங்க.
ஸோ நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணி இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் அவுட் பண்ணாமல். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் நீங்கள் ரெகுலராக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் then நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் சேனலுமே வச்சிருக்கோம். ஸோ அதோட லிங்க் நம்மளோட சேனல்ல கொடுத்துருக்கேன். ஸோ அதையும் கிளிக் அவுட் பண்ணி பாருங்க. நிறைய லொகேஷன்ஸ்னுடைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் அதுலேயுமே நான் கொடுப்பேன். ஸோ வெயிட் பண்ணுங்க கைஸ். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye guys.